Welcome to five minute videos. இந்த உலகத்தில் இருக்க சில கிரீப்பியஸ்ட் பிளேசஸை பற்றி தான் இந்த கவுண்டவுனில் நாம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்பர் ஃபைவ், நமீபியாவோட வறண்ட புல்வெளி பகுதிகளில் அமைஞ்சிருக்கக்கூடிய மர்மமான அமைப்புகள் தான் இந்த ஃபேரி சர்க்கிள்ஸ். ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மாதிரியான சர்க்குலர் பேச்சஸை தான் ஃபேரி சர்க்கிள்ஸ்னு குறிப்பிடுறாங்க. இந்த சர்க்குலர் பேச்சஸ்ன்றது ரெண்டு மீட்டர் ஒயிட்ல இருந்து ஆரம்பிச்சு பதினஞ்சு மீட்டர்ன்ற மிகப்பெரிய சர்க்கிள்ஸ் வரைக்கும் இங்க உருவாகி இருக்கு. சரி, இந்த குறிப்பிட்ட பகுதியில மட்டும் புற்கள் இப்படி வட்ட வடிவில மட்டும் உருவாவதற்கான காரணம் என்னன்னு பார்க்கும்போது இது வரைக்குமே இதுக்கான சரியான விடை கண்டுபிடிக்கப்படல. அதுவும் இந்த மாதிரியான அமைப்புகள் ஏதோ குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் கிடையாது, நமீபியாவில் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மைல்களுக்கு இந்த மாதிரியான ஃபேரி சர்க்கிள்ஸ் இருப்பதை நம்மளால பார்க்க முடியுது. ரொம்ப காலமா அங்க வாழ்ந்து வரக்கூடிய பழங்குடியின மக்கள் இந்த ஒரு அமைப்புக்கு பின்னாடி ஒரு interesting ஆன ஸ்டோரியை சொல்றாங்க. என்னன்னா, இவையெல்லாம் கடவுள்களோட பாத தடங்கள்னும் இல்ல வேறு ஏதாவது அமானுஷ்யமான ஒரு நிகழ்வா கூட இது இருக்கலாம்னு நம்பி வந்தாங்க. ஆனா ஒரு நூறு நூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி இது வெளியே தெரிய வந்ததுக்கு அப்புறமா இதுக்கு என்னதான் உண்மையான காரணம்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் ஆராய ஆரம்பிச்சாங்க. ஆனா அவங்களாலையும் இது சம்பந்தமான எந்த ஒரு டெஃபினட்டிவான முடிவுக்கும் வர முடியல. பட் இது இப்படிதான் உருவாகி இருக்கலாம்னு ரெண்டு தியரியை சொல்றாங்க. அதுல ஒரு தியரியின் படி இந்த சர்க்குலர் பேச்சஸ் அமைஞ்சிருக்க பகுதின்றது ரொம்பவே வறண்ட ஒரு பகுதி. ஸோ ஈரப்பதத்தை தக்க வைக்கிறதுக்காக கூட இப்படிப்பட்ட அமைப்புகள் உருவாகி இருக்கலாம்னு சொல்றாங்க. அதே மாதிரி இங்க தண்ணீர் தட்டுப்பாடு ரொம்பவே அதிகம். ஸோ அதை சமாளிக்கிறதுக்காகவும் அங்க இருக்கக்கூடிய தாவரங்கள் தானாவே இப்படி ஆர்கனைஸ் ஆயிருக்கலான்ற ரெண்டு வெவ்வேறு விதமான தியரிஸை குறிப்பிடுறாங்க. பட் ஸ்டில் இதுக்குண்டான உண்மையான காரணம் இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படல. மேபி எதிர்காலத்தில் கண்டுபிடிக்கப்படலாம். நம்பர் ஃபோர், வெனிசுவேலாவோட டீப்பஸ்ட் ஏரியாவில் ஓடக்கூடிய கேட்டாடும்போ நதியும் அங்க இருக்கக்கூடிய மரக்காய்போ ஏரியும் சந்திக்கக்கூடிய இடத்துல இயற்கையான அதே சமயத்துல ஒரு வினோதமான நிகழ்வு நடந்து வருது. அதுதான் அங்க தாக்கக்கூடிய மின்னல்கள். பீக்கன் ஆஃப் மரக்காய்போன்னு அழைக்கப்படுற இந்த லைட்டிங்ஸ் ஒரு வருடத்துல இருநூற்றி அறுபது இரவுகள் கிட்ட ஏற்படுமா. அதுவும் சில நாட்கள் எல்லாம் அங்க பத்து மணி நேரம் கூட ரொம்ப கடுமையான மின்னல் ஏற்பட்டுட்டு இருக்குன்னு சொல்றாங்க. சில பத்து வருடங்களுக்கு முன்னாடி வரைக்குமே கூட கரீபியன் கடல்ல இரவு நேரத்துல வழியை கண்டுபிடிப்பதற்காக இந்த பீக்கன் ஆஃப் மரக்காய்போவை அப்போ இருந்த செயலர்ஸ் பயன்படுத்தி இருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே இன்டென்ஸாவும் தொலை தூரத்துல இருந்து பார்த்தாலும் தெரியக்கூடிய அளவுல இருந்திருக்கு இந்த காட்டாடும்போ லைட்டிங். இந்த பகுதியில மட்டும் இப்படி தொடர்ச்சியா மின்னல் ஏற்பட்டு இருப்பதற்கு எது காரணமா இருக்கலாம்னு சொல்றாங்கன்னா, இந்த பகுதியை சுற்றி இருக்க மலைகளும் அங்கிருந்து வரக்கூடிய வெப்பமான ஈரப்பதம் மிக்க காற்றும் இங்க மின்னல்கள் தோன்றுவதற்கு ஒரு பெர்ஃபெக்ட் கண்டிஷனை ஏற்படுத்தி இருப்பதால தான் இப்படி இந்த பகுதியில மட்டும் தொடர்ச்சியா இப்படி மின்னல்கள் ஏற்பட்டு இருப்பதா ஒரு விளக்கத்தை கொடுக்கறாங்க.
நம்பர் த்ரீ, பெரு நாட்டுக்குட்பட்ட அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட்ல அமைஞ்சிருக்க ஆச்சரியமான அதே சமயத்துல வினோதமான ஒரு அமைப்பு தான் இந்த பாய்லிங் ரிவர். எஸ், நீங்க கேட்டது கரெக்டு தான். கிட்டத்தட்ட ஆறரை கிலோமீட்டர் அளவுக்கு இந்த நதியில வெறும் சுடுதண்ணீர் தான் ஓடிக்கிட்டு இருக்கான். இதை அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் ஷனாய் திம்பிஸ்கான்னு அழைக்கிறாங்க. இந்த ஆறரை கிலோமீட்டர் அளவுக்கு ஓடக்கூடிய பாய்லிங் ரிவர்ல சில இடங்கள்ல ஒரு மிதமான சூட்லையும் சில இடங்கள்ல எல்லாம் கொதிக்கிற அளவுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூன்று டிகிரி செல்சியஸ் ஃபாரன்ஹீட்டில் டிகிரி செல்சியஸ் அளவுக்கான சூட்ல தண்ணீர் இருக்கான். அந்த மாதிரியான இடங்கள்ல தெரியாம ஏதாவது விலங்குகள் விழுந்தாலோ இல்ல மனிதர்கள் விழுந்தாலோ அவங்க இறந்து போவது நிச்சயம்னு குறிப்பிடுறாங்க. பொதுவா இந்த மாதிரியான ஹாட் ரிவர்ஸ் உலகத்தோட பல்வேறு பகுதிகளில் இருக்கு. ஆனா அது எல்லாமே எரிமலைக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்க நதிகளா இருக்கும். எரிமலையில இருந்து வெளிவரக்கூடிய வெப்பத்தின் காரணமா தான் அந்த நதியில ஓடக்கூடிய தண்ணீரும் சூடாவே இருக்கும். ஆனா இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் அப்படி எந்த விதமான எரிமலைகளுமே கிடையாது. இதுதான் இந்த இடம் சம்பந்தமான மர்மத்தை இன்னுமே அதிகமாக்கி இருக்கு. இப்படி ஒரு நதி இருக்கின்றதே வெளி உலகத்துக்கு பல நூற்றாண்டுகள் தெரியாம தான் இருந்தது. சமீபத்துல தான், அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் ஆண்ட்ரஸ் ருசோன்ற ஒரு ஜியோ சயின்டிஸ்ட் இது சம்பந்தமா ஒரு டாக்குமெண்ட்டை வெளியிட்டாரு. அதுக்கப்புறம் தான் இப்படி ஒரு நதி இருக்குன்றதே வெளி உலகத்துக்கு தெரிய வந்திருக்கு. பக்கத்துல எந்த விதமான எரிமலைகளும் இல்லாத போது இந்த நதியில எப்படி கொதிக்கிற நிலையில தண்ணீர் ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஆராயும் போது டெஃபினட்டிவான ஆன்சர்ஸ் எதுவும் கிடைக்கல. பட் ஒரு தியரி அடிப்படையில என்ன சொல்றாங்கன்னா, இந்த பகுதியில கலெக்ட் ஆகக்கூடிய ரெயின் வாட்டர் நேரா இந்த நதியில வந்து கலக்காம ஏதோ ஒரு இடத்துல பூமிக்குள்ள போவதாகவும் அங்க நிலவக்கூடிய ஜியோ தெர்மல் எனர்ஜியின் காரணமா அந்த தண்ணீர் சூடாகி மறுபடியும் மேற்பரப்புக்கு வர்றதால தான் இந்த நதி இவ்வளவு சூடா இருக்கின்ற மாதிரியான ஒரு தியரியை சொல்றாங்க. இதை பத்தி டீப்பா ஆராய்ச்சி செஞ்சா மட்டும்தான் அந்த தியரி உண்மையா என்னன்னு தெரிய வரும். பட் பெரு அரசாங்கம் இந்த ஒரு சயின்டிபிக் ஒண்டரை எந்த விதத்திலையும் தொந்தரவு பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு அதை அப்படியே விட்டுட்டாங்க. நம்பர் டூ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ரோமேனியாவில் இருக்க மங்களியான்ற பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டது தான் மொபைல் கேவ். இந்த மொபைல் கேவ் இந்த பூமியில இருக்க ஒன் ஆஃப் the extraordinary ஈகோசிஸ்டம்ஸை கொண்டிருக்குன்னு சொல்லலாம். இதை ஏன் இப்படி சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட ஐந்து மில்லியன் வருடங்களா இந்த குகை வெளி உலக தொடர்பே இல்லாம இருந்திருக்கு. அதாவது இதுல மொத்தமா சூரிய ஒளி, ஆக்சிஜன் நிறைந்த காற்றுன்னு எதுவுமே உள்ள போகாத அளவுக்கு சீல் ஆஃப்லயே இருந்திருக்கு இந்த மொபைல் கேவ். எதேச்சியா இந்த குகையை கண்டுபிடிச்சு உள்ள போன ஆராய்ச்சியாளர்கள் இதோட ஈகோ சிஸ்டமை பார்த்து ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. ஏன்னா குறிப்பிட்ட இந்த குகையில பூமியோட மற்ற இடங்கள்ல இருக்க மாதிரி சூரிய வெளிச்சமோ இல்ல ஆக்சிஜன் நிறைந்த காற்றோ எதுவுமே உள்ள வராததால இந்த ஈகோ சிஸ்டம் முழுக்க முழுக்க டாக்ஸிக்கான ஒரு ஈகோ சிஸ்டமா உருவாகி இருக்கு. அதாவது hydrogen sulphide, methane, carbon tie ஆக்சைடுன்னு பூமியோட மற்ற பகுதிகளில் வாழக்கூடிய உயிரினங்களுக்கு ஒரு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை வச்சே இந்த ஈகோ சிஸ்டம் உருவாகி இருப்பதை அவங்க கண்டு ஆச்சரியப்பட்டு போனாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட ஒரு ஈகோ சிஸ்டம் பூமியில கண்டுபிடிக்கப்பட்டதே கிடையாது. இதுவே அந்த பகுதியில இன்னும் பெரிய அளவுல ஆராய்ச்சி பண்ணணும்னு தூண்டுதல் அவங்களுக்குள்ள ஏற்படுத்தி இருக்கு. அப்படி ஆராய்ச்சி பண்ணும்போதுதான் அவங்க ஆச்சரியப்பட்டு போற வகையில அந்த குகையில கிட்டத்தட்ட ஐம்பது வகையான உயிரினங்கள் உயிர் வாழ்ந்துட்டு இருந்ததை கண்டுபிடிச்சாங்க. பூமியோட மேற்பரப்புல இருக்க தாவரங்கள் போட்டோசிந்தசிஸ், அதாவது சூரிய வெளிச்சத்தை எனர்ஜியா மாத்தி அதன் மூலமா உயிர் வாழக்கூடிய பண்பை தான் பெற்றிருக்கும். அந்த தாவரங்கள் மூலமா மற்ற உயிரினங்கள் அதோட எனர்ஜியை எடுத்துக்கும். ஆனா சூரிய ஒளி, காற்றுன்னு எதுவுமே இல்லாத இந்த குகையில எப்படி இத்தனை உயிரினங்கள் வாழ்ந்து வருதுன்னு அவங்க ஆராய்ச்சி பண்ணும்போதுதான் அவங்க ஆச்சரியப்படுற மாதிரியான இன்னொரு தகவல் அவங்களுக்கு கிடைக்க வந்தது. என்னன்னா, அந்த குகையில் இருக்க உயிரினங்கள் எதுவுமே போட்டோசிந்தசிஸ்னு சொல்லப்படக்கூடிய ப்ராசஸ் மூலமா அதோட எனர்ஜியை எடுத்துக்கொள்வது கிடையாது. அதுக்கு மாறா கீமோசிந்தசிஸ்ன்ற ப்ராசஸ் மூலமா தங்களுக்கு தேவையான எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ணிக்குதுன்ற ஒரு ஆச்சரியமான விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. இது எப்படி நடக்குதுன்னா, அந்த குகையில் இருக்க நீர்ல வாழக்கூடிய பாக்டீரியாஸ் அதில் இருக்கக்கூடிய காற்றையும் நீரையும் பிரேக் டவுன் பண்ணி அதன் மூலமா தனக்கு தேவையான எனர்ஜியை எடுத்துக்குது. அந்த பாக்டீரியாஸை உட்கொள்வதன் மூலமா அங்க இருக்கக்கூடிய உயிரினங்கள் இத்தனை லட்சம் வருடங்கள் பல்கி பெருகி இருக்கின்றத அவங்க கண்டுபிடிச்சாங்க. இதன் மூலமா இன்னொரு விஷயமும் அவங்களுக்கு புரிய வந்தது. என்னன்னா, பூமி மாதிரியான ஒரு ஈகோ சிஸ்டம்ல தான் உயிர்கள் தோன்றணும்னு கிடையாது, இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்ட்ரீமான ஈகோ சிஸ்டம்ல கூட உயிர்கள் உருவாக வாய்ப்பு இருக்குன்ற ஒரு விஷயத்தை அவங்க கண்டுபிடிச்சாங்க. இதை வச்சு பார்க்கும்போது பூமியை தவிர்த்து வேற ஏதாவது ஒரு ஏலியன் பிளானட்ல இந்த ப்ராசஸ் மூலமா கூட உயிரணுக்கள் தோன்றியிருக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரியான ஒரு முடிவுக்கு வந்தாங்க. இப்படிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த இந்த மொபைல் கேவுக்குள்ள யாராலையும் அவ்வளோ சீக்கிரத்துல என்ட்ரி ஆக முடியாது. ஏன்னா இது எக்ஸ்ட்ரீம்லி ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவா இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் குறிப்பிட்ட சில ஆராய்ச்சியாளர்கள் மட்டும்தான் இந்த குகைக்குள்ள அனுமதிக்கப்படுறாங்க. அவங்க தான் இந்த குகை சார்ந்த ஆராய்ச்சிகளையும் மேற்கொண்டுட்டு வர்றாங்க. நம்பர் ஒன், அர்ஜென்டினாவோட பியூனஸ் ஏரிஸ் ப்ராவின்ஸ்ல இருக்க பரானா டெல்டால அமைஞ்சிருக்க ஒரு அமைப்பு தான் எல் ஓஜோன்னு அழைக்கப்படுற த ஐன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ஒரு அமைப்பை எதிர்பாராத விதமா கூகுள் ஏர்த்ல சர்ச் பண்ணிட்டு இருந்த அர்ஜென்டைன் ஃபில்ம் மேக்கரான செர்ஜியோ நியூஸ் பில்லர்ன்ற ஒரு நபர் தான் இதை கண்டுபிடிச்சிருக்காரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த இடத்துல இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்குன்றதே யாருக்குமே தெரியாது. சரி, இதுல அப்படி என்ன வித்தியாசம்னு பார்க்கும்போது அந்த பரானா டெல்டா பகுதியில ஒரு சின்ன ஏரி மாதிரியான நீர்நிலைக்கு நடுவுல ஒரு தீவு மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு. இதுல ஆச்சரியம் என்னன்னா, அந்த தீவு மற்ற தீவுகள் மாதிரி நிலையா ஒரு இடத்துலயே நின்னுட்டு இருக்கிறது கிடையாது. அது அதோட எட்ஜஸை போய் மோதி மோதி ஆல்மோஸ்ட் சுத்தி வந்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். முதல்ல இதை கண்டுபிடிக்கும் போது இது ஏதோ தீவு மாதிரியான ஒரு அமைப்பு போலன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா தொடர்ச்சியா அந்த இடத்தோட கூகுள் எர்த் இமேஜஸை பார்க்கும்போது தான் அது ரொட்டேட் ஆகிட்டு இருக்குன்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கு. இதன் பிறகு கடந்த காலங்களோட சேட்டலைட் இமேஜஸ் ஏதாவது கிடைக்குதான்னு தேடி போயிருக்காங்க. அப்படி அவங்க தேடுனதுல ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி மூணு டைம்லயே இந்த ஒரு அமைப்பு அங்க உருவாகி இருக்கலான்ற மாதிரியான தகவல்களையும் சொல்றாங்க. சரி, இது எப்படி உருவாகி இருக்கலாம்னா, இது தனி தீவு கிடையாதுன்னு, அந்த பகுதியில் வளரக்கூடிய செடி கொடிகள் எல்லாம் ரொம்ப அடர்த்தியா வளர்ந்திருக்கலாம்னு, ஏதோ ஒரு காரணத்துல ஒரு கரெக்டான சர்க்குலர் ஷேப்ல அதோட எட்ஜஸ் மட்டும் எரோடாகி இந்த மாதிரியான ஒரு அமைப்பு உருவாகி இருக்கலாம். அதுக்கு கீழே ஒரு நிலையான பூமி இல்லாததன் காரணமா தான் அது தொடர்ந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்குன்ற மாதிரியான ஒரு தியரியை சொல்றாங்க. பட் இதுக்கு பின்னாடி இருக்க எக்ஸாக்ட் ரீசன் என்னன்றதும் யாருக்குமே தெரியாது.
ஸோ இவை தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சில க்ரீப்பியஸ்ட் பிளேசஸ் பற்றின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.